மேலே. Hello friends, J M Tamilminnal Solar Tech இருந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழ்மின்னலின் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், சேறு தண்ணிலாம் வருது ஓகேங்களா. அடியிலேருந்து இப்போ தான் தண்ணி எடுக்குதுன்னு நினைக்கிறேன். கீழே அப்படியே ஓடினே கிட்டும்பா. ஒரு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பி மோட்ரு உள்ளே இறக்கி விட்டுக்கிறாங்க ஓகேங்களா. பி ஏசி மோட்ரு இறக்கிட்டுக்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைபேசில் பேனல் வந்து ஒரு பதினாலு பேனல் போட்டு அப்படியே கனெக்ஷன் கொடுத்து, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மாடு மாட்டுக்கு வந்து தண்ணி ஓட்டிருந்தா அப்படியே அப்பா ஓகேங்களா. ஜென்ரேட்டர் வச்சு ஓட்டிருந்தா அப்படியே காசு இதுன்ட்டு அவர் வந்து ரெடி பண்ணிக்கிறார். அப்படி மொத்தமாக வந்து பைபேஸில் பதினாலு பேனல் ஓகேங்களா. அஞ்சு ஹெச்பி டிரைவ், ஏழரை ஹெச்பி டிரைவ் போட்டு அஞ்சு ஹெச்பி மோட்டர் போட்டு, அஞ்சு ஹெச்பி மோட்டர் போட்டுக்கிறியாப்பா. மோட்ரு போட்டு அந்த இடத்துல இருக்குது ஓகேங்களா. அங்கே போர் போட்டு தண்ணி வரல, ஒரு ஒரு இன்ச்சு தண்ணி வரும்னு நினைக்கிறோம். அது பாட்டுக்கு வந்துனே இருக்கும். அவர் மாட்டுக்கு இந்த மாதிரி நார்மல் யூஸ் யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிக்கிறார். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்குறேன் எப்படி போய் ஃபிட் பண்ணிக்கிறேன்ட்டு. ஐநூற்றம்பது வாட்ஸு பைபேஸில் லைட்டாக சேடாக, ஃபுல்லாக சேடாக இருக்குது ஓகேங்களா. இன்னும் காங்கிரீட் போடணும், ஒயராக ஒன்று ஃபிட் பண்ணல. நாற்பது புள்ளி ஆம்ஸ் பாருங்கள், ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறோம் ஓகேங்களா. அம்மா ஓகேவாம்மா? இதுக்கு முன்னாடி என்ன பண்ண ஜென்ரேட்டர் போட்டுனீங்களா?
சன்ரைஸ் தான் போட்டிருக்கேங்க.
போட்டுனீங்களா? சரி சரிப்பா. அப்பா உங்களுக்கு சந்தோஷமா? ஆ சரி சரிப்பா. காங்கிரீட் போட்டு நீங்கள் மொத்தம் ஒன்றும் இல்லை, இது ஆன் ஆப்பு ஏம்மா, இது ஆன் ஆப்பு.
சரிங்க.
ஆ ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு போடணும். இப்போ ஆப் அப்படியே இது பண்ணுங்க, ஆஃப் பண்ணு கையில் இப்படி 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 ஆ அப்படி ஆஃப் பண்ணிடுங்க.
இப்படிங்களா?
அப்படியே விட்டுருங்க, அவ்வளோதான். விட்டுட்டு லாஸ்ட்டாக ஆஃப் பண்ணி போகிறப்ப இதை ஆஃப் பண்ணிடணும். ஆ கொஞ்ச நேரம் விட்டுட்டு
சரிங்க.
பட்டணம் இல்லைங்களா?
பட்டன் அது அதுதான் அந்தாட்டுக்குது.
இது
இப்படி ஆஃப் பண்ணி விட்டு போயிடணும்.
சரிங்க.
ஓகேங்களா? இப்படி ஆஃப் பண்ணி விட்டு போயிட்டு இது ஃபுல்லாக ஆஃப் ஆயிடணும். ஆ அது அப்படி அப்படி அது அது பாட்டுக்கு ஆஃப் ஆயிரும். ஆன் பண்ண முடியல மட்டும் எப்படின்னு சொல்கிறோம்.
அதான் ஆஃப் ஆயிடுச்சா?
இது ஆஃப் ஆகிடுச்சு. ஃபுல்லாக வந்து வோல்ட்டு ஃபுல்லாக இதாகிடுச்சுன்னா ஆஃப் ஆயிரும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இதை ஆன் பண்ணணும். இது எப்போ
ம்
மேலே
ஃபஸ்ட்டு இதை ஆன் பண்ணி விட்டுறணும்.
ம்
ஆன் பண்ணி விட்டிங்கன்னா வித் டிஸ்பிளே வரும். கொஞ்ச நேரம் விட்டு டிக்குன்னு ஒரு சவுண்டு வரும்.
ம்
சரி.
இப்போ சவுண்டு வந்துருச்சா?
ம்
இப்போ ஆன் ஆயிடுச்சு. இப்போ அது முன்ன மாதிரி திருப்பி விடுங்க மேலே அப்படியே ஒரு திருப்பு.
மேலே
ஆ அவ்வளோதான். இப்போ மிஷினு ஆன் ஆயிடுச்சு.
கீழே வச்சுக்கோமா, ஆஃப் பண்ணுறது கீழே மேலே மாற்றி போடக்கூடாது.
அவ்வளோதான் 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 மேலே அவ்வளோதான். ஓகேம்மா? இப்போ ஓடுது மோட்ரு, இப்போ ஓடுது.
மேலே மேலே தரமா ஆனு இது அப்படியே கீழே
இந்த மாதிரி ரெண்டு பேர் யார் வந்தாலும் பாட்டுக்காங்க.
சரிங்க.
அப்படி இது ஆன்லேயே இருந்தால் கூட அதை மட்டும் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டு அப்புறமா கூட போட்டுக்காங்க, ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை.
மெயின் வந்து இதை ஆஃப் பண்ணிருந்தேன்.
ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போகும்போது இதை ஆஃப் பண்ணி விட்ருங்க லாஸ்ட்டாக. சரி ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா தம்பி தான் எல்லாம் பண்ணி விட்டோம், ஃபோன் பண்ணுறது எல்லாமே. குட்டி உன் பேர்ரா சொல்கிறேன், இங்கே பாரு, சத்யபிரகாசா.
ஆமாங்க. சசி. சசி பிரகாசம்.
நான் இவனை நம்பலை, ஏன்னா சின்ன பையனாக இருக்கிற மொத்தமாக ஃபோன் பண்ணான், அவன் பாட்டுக்கு வந்து காசு போட்டு விட்டான்.
சரி. சரி.
அது அதனால் வந்து எனக்கு நம்பிக்கையே இல்லை.
சரிங்க.
சரி ஃபோன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்பர் அவங்க பழைய நம்பருன்றதுனால தான் அதுக்கப்புறம் இது பண்ணாங்க.
சரி.
நம்பிக்கை இல்லை, என் மேலே தான் நம்பிக்கை வராது யாருக்குமே.
சரிங்க.
அதனால் சின்ன பையனா பேசுகிறானே, அவன் பாட்டு ஏதோ காசு போட்டு விட்றான் என்னன்னு புரியல எனக்கு.
சரி.
சரி, நாலு கால் இந்தாட்டு கால் இந்த நாலு கால் போட்டுனுக்குது. ஃபுல்லாகவே வந்து லோட் பண்ணி த்ரீ அங்கே பாருங்கள், த்ரீ இன்ச்சு டையா ஃபுல் லோடு கொடுத்து போட்டுனுக்குது. எந்த வளையும் இல்லை பாருங்கள், சூப்பராக இருக்குது. பைபேசில், அதாவது வந்து டபுள் சைடு இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டிங் இருக்காது மேலே, அதுதான் பைபேசில்ன்றது. இந்த கண்ணாடி மட்டும் இருக்கும், கீழே கோட்டிங் இருக்காது, பைபேசில். ஓகேங்களா? ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் கரண்ட்டு.
என்னை கொஞ்சம் வீடியோ.